இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பதினைந்தாம் ஞாயிறு. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நமக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி வாசகம் ஞாபகத்தில் இருக்கும் என்று நம்புகிறேன். இயேசு கிறிஸ்து செய்த போதனைகளை கேட்டு அவர் செய்த அதிசயங்களை பார்த்த மக்கள் அவர் மேல் நம்பிக்கை கொள்ளாமல் அவருடைய குடும்ப பின்னணியை பார்க்க நினைத்தார்கள். இயேசுனுடைய தாய் மரியா என்பவர் தானே, அவருடைய தந்தை சாதாரண ஒரு தச்சர் சூசையப்பர் தானே, அவருடைய சொந்தங்கள் உறவுகள் எல்லாம் இந்த ஊரில் தானே வசிக்கின்றார்கள். அப்படி இருக்கிற போது இவருக்கு மட்டும் எப்படி இந்த வல்லமை ஆற்றல் என்று இயேசு கிறிஸ்துனுடைய பின்புலம், அதாவது குடும்ப பின்னணியை வைத்து இயேசுவை எடை போட பார்த்தார்கள், இல்லை என்றால் மதிப்பீடு செய்ய பார்த்தார்கள். அப்படி மதிப்பீடு செய்கிற போது அந்த மதிப்பீட்டில் நம்பிக்கை குறைவுதான் காணப்பட்டது. அதனால்தான் இயேசு கிறிஸ்து சொல்வார், சொந்த ஊரிலும் வீட்டிலும் இறைவாக்கினர் மதிப்பு பெற முடியாது என்று சொல்வார். அதே வேளையில் அந்த ஊரில் அதிகமான புதுமைகளை அவரால் செய்ய முடியவில்லை. காரணம், அவர்கள் நம்பிக்கை இல்லாமல் இருந்தார்கள் என்று கடந்த வார ஞாயிற்றுக்கிழமை நற்செய்தியிலே வாசிக்கப்பட்டது. ஆக இறைவாக்கு உரைக்கின்ற போது அவற்றை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இயேசுவின் மேல் அவர்கள் நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மையை நாம் பார்த்தோம். ஆனால் இன்று சற்று வியப்பாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து எந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அந்த மக்களுக்கு இருவர் இருவராக தன்னுடைய சீடர்களை அனுப்பி வைப்பதை பார்க்கிறோம். பல நேரங்களில் நாம் நினைக்கிறோம், நாம் தான் கடவுளை தேடிச் செல்கிறோம், நாம் தான் கடவுளை விரும்பி செல்கிறோம். நிச்சயமாக இல்லை. கடவுள் நம்மை தேடி வருகிறார், கடவுள் நம்மை விரும்பி வருகிறார். அதைத்தான் கடந்த வார ஞாயிற்றுக்கிழமை நற்செய்தியும் இன்று வாசிக்கப்பட்ட நற்செய்தி நமக்கு தெளிவுபடுத்துவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி இறைவாக்கு அறிவிக்கப்படுகிற போது நீங்கள் கேட்கப்படாமல் இருந்தாலும் என்னுடைய பணியை நான் செய்து கொண்டு இருப்பேன் என்று கடவுள் முதல் வாசகத்திலும் இரண்டாம் வாசகத்திலும் நற்செய்தி வாசகத்திலும் நமக்கு தெளிவுபட சொல்லியிருக்கிறார்.
ஆக கிறிஸ்தவர்களை பொறுத்த மட்டில் நற்செய்தி பணி, இறைவார்த்தை இரண்டையும் பிரித்து பார்க்க முடியாது. இறைவார்த்தை தான் நம்மிலே குடிகொண்டிருக்கிறார். வார்த்தை மனுவாக குடிகொண்டிருக்கிறார். christ நம்மிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அது இறைவார்த்தையாக மட்டும்தான் இருக்க முடியும். அது உடலாக எப்போது வலுப்பெறுகிறது என்று சொன்னால் திருப்பலியில் கோதுமை அப்பமும் ரசமும் இயேசு கிறிஸ்துவின் உடலாக இரத்தமாக மாறுகிறது. மற்றபடி christ வார்த்தையில் உயிரோடு இருக்கிறார். அந்த வார்த்தை அறிவிக்கப்படுகிற போது எப்படி நாம் செவி கொடுக்கிறோம்? முதல் வாசகத்திலே ஒரு அரசன் வாழ்கிறான். அந்த அரசனுக்கு எதிராக நான் சொல்வதை போய் சொல். இதுதான் கடவுள் ஆமோஸ் இறைவாக்கினர் கொடுத்த கட்டளை என்று சொல்லலாம். இறைவாக்கினர் அப்படின்னாலே கடவுளின் வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுள் என்ன சொல்ல நினைக்கின்றாரோ அதை அப்படியே ஒரு வார்த்தை கூட பிறழாமல் சொல்வதுதான் இறைவாக்கினருடைய கடமை, பணி என்று சொல்வார்கள். கடவுள் சொன்னார், ஆமோஸ் நீ போய் அந்த அரசனுக்கு எதிராக இந்த இறைவாக்கை சொல் என்று சொல்கிறார். ஆனால் அரசன் வாழ்ந்த அந்த ஒரு நாட்டிலே அரசனுக்கு பிரியமான அமட்சியா வாழ்கிறான். ஒருவேளை ஆமோஸ் இங்கு வந்தால் தங்களுடைய வாழ்க்கை வாழ முடியாமல் போகலாம். ஏனென்றால் கடவுளுடைய வார்த்தை கொடுக்கப்படுகிற போது மக்கள் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி வாழ நினைத்தால் அரசன் வாழ முடியாது. அரசன் செய்கிற தவறுகள் சுட்டி காண்பிக்கப்படும். மக்களும் தன்னுடைய தவறுகளை மறந்து நன்றாக வாழ்வார்கள். இதுவரை தான் தோன்றித்தனமாக வாழ்ந்திருப்பார்கள். ஒழுக்கம் இருந்திருக்காது, சீர்கேடுகள் நிறைந்திருக்கும், பாவம் நிறைந்திருக்கும். ஒருவர் மற்றவரை ஏமாற்றி பிழைத்திருப்பார்கள், ஒருவர் மற்றவரை கொன்றிருப்பார்கள், தவறு என்று தெரியாமலேயே பாவங்களில் வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் ஆமோஸ் வந்தால் தன்னுடைய இன்பமான வாழ்க்கையை வாழ முடியாது என்று நினைத்து அமட்சியா ஆமோஸை பார்த்து சொல்கிறான், நீ இங்கிருந்து ஓடிவிடு, எங்களுக்கு தெரியும் எப்படி வாழ வேண்டும் என்று, உன்னுடைய இறைவார்த்தையை இங்கு போதிக்காதே என்று சொல்கிறார். அப்போது ஆமோஸ் அழகாக பதில் சொல்லுவார், நான் நீ நினைப்பது போல இறைவாக்கினன் கிடையாது, எனக்கு பேசவும் தெரியாது, ஆனால் கடவுள் எனக்கு என்ன சொன்னாரோ அதை சொல்லாமல் என்னால் இங்கிருந்து போக முடியாது என்று பதில் உரைக்கிறார். இது முதல் வாசகத்திலே கடவுள் நமக்கு கொடுத்த இறைவாக்கு பணியை ஆமோஸ் பின்வாங்கவில்லை என்பது தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கிறது. இரண்டாம் வாசகத்தில் நாம் பார்க்கிறோம், தூய பவுல் அழகாக சொல்லி இருக்கிறார், நாம் அனைவரும் மாசற்றவராக தூய உள்ளம் கொண்டவராக வாழ்வது கடவுளுக்கு விருப்பமானது. அதற்காகத்தான் கடவுள் நம்மை தேர்ந்து கொண்டார்.
ஆக இறைவாக்கு உரைக்கணும் அப்படின்னா, இறைவார்த்தை பிறருக்கு சொல்லணும் அப்படின்னா, நாம் மாசற்றவராக தூய உள்ளம் கொண்டவராக வாழ வேண்டும். அது நம்மேல் சுமத்தப்பட்டிருக்கிற கடமை அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. ஆக முதலில் யார் யாரெல்லாம் இறைவாக்கு உரைக்கலாம், யார் யாரெல்லாம் நற்செய்தியை பற்றி விளக்கம் சொல்லலாம் அப்படின்னா எல்லாருமே சொல்லலாம். நாம் நினைக்கிறோம் நற்செய்தியை அறிவிப்பது, நற்செய்தியை போதிப்பது, நற்செய்தியை வாழ்வாக்குவது ஒரு சிலருக்கு மட்டும்தான், இவர்கள் மட்டும் வாழ்ந்தால் போதும், இவர்கள் மட்டும் நற்செய்தியின்படி வாழ்ந்தால் போதும், மற்றபடி இறை மக்கள் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. இறை மக்கள் அப்படின்னா யாரு? இப்போ ஒவ்வொரு வாரமும் ஒரு சின்ன பிரேக் விடலையான்னு கேட்கிறீங்களோ? இறை மக்கள் என்றால் நீங்கள் தான். பல நேரங்களில் நாம் நற்செய்தியை ஒரு சில மனிதர்கள், ஒரு சின்ன வட்டம், அந்த வட்டத்திற்குள்ளாக குருக்கள் இருக்கலாம், அருள் கன்னியர்கள் இருக்கலாம், இல்லை என்றால் ஒரு சில துறவற சபையை சார்ந்த வேதியர்கள் இருக்கலாம். ஆனால் மக்கள் அதில் நுழைய விரும்புவது கிடையாது. ஏனென்றால் நாம் இறைவார்த்தையை வாசிக்க விரும்புகிறோம், அதை தியானிக்க விரும்புகிறோம். ஆனால் அதை வாழ்வாக்கி கொண்டு பிறருக்கு சொல்ல நமக்கு விருப்பம் இல்லை. காரணம், அதில் துன்பம் இருக்கும், அதுல பிரச்சனை இருக்கும், அதுல சிக்கல் இருக்கும், அதுல சவால் இருக்கும். அதனால இறைவார்த்தை சரியா சொல்லும், நீ செய்வது தவறு, நமக்கு வலிக்கும், நீ செய்வது சரி, நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், அது நமக்கு தேவையில்லை என்று நாம் ஒரு சில நேரங்களில் இறைவார்த்தையை இவர்கள் மட்டும் வாழ்ந்தால் போதும், நமக்கு இறைவார்த்தை இல்லை என்று சொல்லி இறைவார்த்தையை வாழ்வாக்க நாம் தவறுகிறோம். தவறான ஒரு மனநிலையாகத்தான் இருக்கிறது. திருமுழுக்கு பெற்றிருக்கிற அனைவருக்குமே நற்செய்தியை போதிக்கக்கூடிய, நற்செய்தியை வாழ்வாக்கக்கூடிய அத்தனை கடமைகளும் உண்டு என்பதைத்தான் கடவுள் நமக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறார். பல நேரங்களில் நாம் வாழ்வதற்கு தடையாக இருக்கிறது, அதனால நாம் அதை பின்பற்ற விரும்புவது கிடையாது. ஏன்னா நற்செய்தியின்படி வாழணும் அப்படின்னா நாம் அனைவரும் நல்லவர்களாகத்தான் வாழ்வோம். ஏன்னா நற்செய்தியின்படி சொல்லப்பட்ட ஒவ்வொரு இறைவார்த்தையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையெல்லாம் மாற்றி விடுவோம். அதனால் தான் பிரச்சனையே. எனக்கு இந்த வாழ்க்கை போதும், இது சந்தோஷமாக இருக்கிறது, இன்பமாக இருக்கிறது, உலக சார்ந்த வாழ்க்கை, யாரையும் பற்றி கவலைப்படாத வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கையை நான் தீர்மானித்துக் கொள்கிறேன், என்னுடைய வாழ்க்கைக்கென்று ஒரு கோடு போட்டிருக்கேன், இதை தாண்டி நீயும் வராத நானும் வரமாட்டேன். இது கடவுளுக்கும் பொருந்தும். ஆனால் விவிலியம் அப்படி அல்ல. கடவுள் ஒரு கோடு போட்டிருக்கிறார், இந்த கோட்டின்படி நீ வாழ்ந்தால் நான் உன்னோடு இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா நம்ம என்ன சொல்றோம்? இல்ல, அந்த கோட்டுக்குள்ள நீங்க வாழ்ந்துக்கிடுங்க, இந்த கோட்டுக்குள்ள நாங்கள் வாழ்ந்து கொள்கிறோம். நற்செய்தி எங்களை காயப்படுத்தும், நற்செய்தி எங்களை துன்பப்படுத்தும், எங்களை துயரப்படுத்தும், அதனால எங்களுக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம். அதனால நற்செய்தி போதிப்பது இவர்களுக்கு மட்டும்தான், நற்செய்தி போதிப்பது இவர்கள் மட்டும்தான் என்று நற்செய்தியை நம்ம வாழ்வாக்க விரும்புவது கிடையாது.
பிரியமான சகோதர சகோதரிகளே, நற்செய்தி அறிவிப்பது எல்லாருக்குமே கொடுக்கப்பட்ட வாழ்க்கை நினைக்கலாம். அப்ப எல்லாருமே குருக்களாகவோ எல்லாருமே அருட்சகோதரிகளாக மாறினால் அப்ப யார் தான் திருமணம் செய்வது? அப்படி யார் தான் திருச்சபையினுடைய வளர்ச்சியை பாதுகாப்பது? அப்படி யார் தான் தலைமுறை வளர்த்துக் கொள்வது? நியாயமான கேள்விதான். இந்த உலகத்துல எல்லாருமே குருக்களாகவோ அருட்ச அருள் கண்ணீர்களாக மாறினா குடும்பம் இருக்குமா? தலைமுறை இருக்குமா? நிச்சயமாக இருக்காது. அப்படின்னா அப்ப அவர்களுக்கு மட்டும்தானே? இல்லை. ஒரு முறை புனித அன்னை தெரசாவை பார்ப்பதற்காக ஒரு பத்திரிகையாளர் வந்திருந்தார். ஒவ்வொரு நாளும் புனித அன்னையை பார்க்க நிறைய பேர் வருவாங்க. ஒரு சில பேர் நல்ல எண்ணத்தோடு வருவாங்க. அன்னை செய்கிற காரியங்களை பார்த்து மகிழ்ச்சியாக அன்னையை பாராட்டி விட்டு செல்வார்கள். ஒரு சில பேர் வருவாங்க, எப்படியாவது இல்லை ஏதாவது குறை இருக்கிறதா அப்படின்னு பார்க்கறதுக்காகவே. பத்திரிகையாளர் அப்படின்னாலே எல்லாமே கொஞ்சம் அப்படி சந்தேகத்தோடு பார்க்கக்கூடியதான் இருப்பாங்க. ஆனால் இந்த பத்திரிகையாளன் வந்தான். வந்துவிட்டு அன்னையை பார்த்து சொன்னான். வந்த பத்திரிகையாளன் catholic கிறிஸ்தவன் அல்ல. அப்ப அன்னையை பார்த்து சொல்கிறான், அன்னை தெரசா அவர்களே, உங்களை எல்லாருமே வாழும் புனிதை அப்படின்னு சொல்றாங்க. வழக்கமா உங்களுடைய கத்தோலிக்க திருச்சபையில ஒரு புனிதர் புனிதை அப்படிங்கிறது ஒருவர் இறந்த பிறகுதான் அவர் மேல் ஆற்றப்படுகிற அதிசயங்களை கொண்டு, இறைமக்கள் நம்பிக்கையை கொண்டு திருத்தந்தை அல்லது போப்பாண்டவர் அதை பிரகடனப்படுத்துவார், இவர் புனிதை, இவர் புனிதர் என்று. ஆனா நீங்கள் வாழுகின்ற போதே உலகம் உங்களை வாழும் புனிதை அப்படின்னு சொல்றாங்களே, உங்களுக்கு இது எப்படிப்பட்ட மகிழ்ச்சியை தருகிறது? உங்களுடைய புனிதைன்னு சொல்லும் போது உங்களுடைய மனதில் ஏற்படுகிற அந்த உணர்வு என்ன, அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டான். அப்போது அந்த அன்னை தெரசா புனிதை சிரித்து கொண்டே பதில் சொன்னார்களாம், இந்த புனிதமான வாழ்க்கை, தூய வாழ்க்கை, மாசற்ற வாழ்க்கை, நற்செய்தி அறிவிப்பு அப்படிங்கிறது நாம் நினைக்கிறோம் ஒரு சிலருக்கு மட்டுமே கொடுக்க கொடுக்கப்பட்ட ஆடம்பர வாழ்க்கை இல்லை, அது எல்லாருக்குமே கொடுக்கப்பட்டிருக்கிற கடமை அப்படின்னு சொன்னாங்களாம். இன்னும் அந்த உரையாடல் முடியல. அப்ப அந்த பத்திரிகையாளரை பார்த்து கேட்டாங்க, நீ என்ன வேலை செய்யற அப்படின்னு கேட்டாங்களாம். அப்ப அந்த பத்திரிகையாளன் சொன்னா, நான் ஒரு பத்திரிகையாளன், நடக்கிற நிகழ்ச்சிகளை எல்லாம் என்னுடைய பத்திரிகையில நான் பதிவு செய்கிறேன். அது நல்ல நிகழ்வாக இருந்தாலும் சரி, சமூகத்தை பாதிக்கக்கூடிய தீய நிகழ்வாக இருந்தாலும் சரி, நான் அதை பதிவு செய்கிறேன், எதையும் மறைக்காமல் அப்படின்னு சொன்னான். அப்போது அந்த அன்னை தெரசா பதில் சொன்னாங்க, சரியா செஞ்சிட்டு இருக்கிற நீ ஒரு பத்திரிகையாளன், இது உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு பணி, நீ என்ன போல மாறணும் அப்படின்னு நான் சொல்லல. ஆனா உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பணி இருக்கு இல்லையா, அந்த பத்திரிகையாளன் அப்படிங்கிற பணியில நீ ஒழுக்கமா, கண்ணியமா, நீதியா, நேர்மையா, எது உண்மையோ அதை மட்டும் செய், அப்படி செஞ்சா நீயும் புனிதந்தான் அப்படின்னு சொன்னாங்களாம்.
பிரியமான சகோதர சகோதரிகளே, நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு சில புனித வாழ்க்கை, ஒரு சில நற்செய்தி அறிவிப்பு இவர்களுக்கு என்ற அந்த வட்டத்தை நாம் உடைத்தால் மட்டும்தான் நம்முடைய குடும்பத்தை நாம் கொண்டு செல்ல முடியும். நான் ஏற்கனவே சொன்னது போல அனைவருமே குருக்களாக மாற வேண்டும், அருள் கன்னியர்களாக மாற வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. குடும்பமே மிகச்சிறந்த ஒரு நற்செய்தி அறிவிப்பணிதான். ஏற்கனவே சொன்னது போல எப்படி அந்த பத்திரிகையாளன் தன்னுடைய பணியை செய்வானோ அதுபோல குடும்பத்தில் இருக்கின்ற தாய், தந்தை, பிள்ளைகள் மூன்று பேருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை இருக்கிறது. தந்தை அப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா தந்தை நன்றாக உழைக்க வேண்டும், கடவுள் கொடுத்திருக்கிற ஒரு பணி. இரண்டாவது, பிள்ளைகள் தவறு செய்கிற போது தவறு சரியாக செய்தால் ஏற்றுக்கொள்ளணும். அதுபோல தந்தை கடவுளோடு இணைந்திருந்தால் பிள்ளைகளும் இருப்பார்கள். தந்தை கடவுளுக்கு பயந்து மனைவிக்கு நேர்மையான ஒரு வாழ்க்கை, பிள்ளைகளுக்கு உண்மைதாரமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது தந்தைக்குரிய கடமை. இது உலக நியதி தான். இது ஒரு தந்தை சரியா செய்யணும், இது ஒரு கடமை தான். இந்த கடமை தவறக்கூடாது. அடுத்து தாய் அப்படின்னு வரும்போது கணவன் சம்பாதித்து கொடுக்கிற பணத்திற்கு மிகுதியாக எதிர்பார்க்காமல் மனநிறைவோடு குடும்பத்தை வழிநடத்துவது, பிள்ளைகளை ஞான காரியத்தில் ஊன்றெடுப்பது. ஒரு தாய் ஆலயத்திற்கு வந்தால், கடவுளை முழந்தால் படியிட்டு ஜெபித்தால், வீடுகளில் இரவு ஜெபம் ஜெபித்தால், ஜெபமாலை சொன்னால் அதை பார்க்கிற கணவனும் பிள்ளைகளும் செய்யாமல் இருக்க முடியாது. ஆக தாய்க்குரிய கடமையை தாய் செய்யணும். பிள்ளைகளிடத்து நல்ல வார்த்தைகளை பேசணும். பிள்ளைகள் தவறுகிற போது இது தவறு, நீ செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லணும். சரி என்று சொன்னால் அவருடைய தோளை தட்டி நல்லா செய் அப்படின்னு சொல்லணும். இது தாய்க்குரிய கடமை. அடுத்து பிள்ளைகள் புனிதர்கள் தான், எல்லா பிள்ளைகளும் புனிதர்கள் தான். எப்போது தாய் தந்தை நன்றாக வாழ்கிற போது அவர்களை பார்க்கிற பிள்ளைகளும் இதுதான் சரியான வாழ்க்கை, என்னுடைய தந்தை கடவுளுக்கு அஞ்சி நடக்கிறார், என்னுடைய தாய் கடவுளுக்கு அஞ்சி நடக்கிறாள், என்னுடைய தாயும் தந்தையும் ஆலயத்திற்கு சென்று கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய எல்லாவற்றையும் கொடுக்கிறார்கள், நல்லவர்களாக வாழ்கிறார்கள், நானும் அப்படி என்னுடைய பெற்றோர் கீழ்ப்படிந்து வாழ்வேன் அப்படின்னு பிள்ளைகளுக்குரிய கடமை இருக்குது. இப்படி குடும்பத்திலேயே ஒவ்வொருக்குரிய கடமையும் செஞ்சாலே போதும். நீங்கள் குருக்களாக மாறணும், கண்ணீரலாக மாறணும் அப்படின்னு யாரும் உங்களை கட்டாயப்படுத்தவில்லை. நீங்கள் வாழ்கின்ற அந்த ஒரு குட்டி திருச்சபையிலே கொடுக்கப்படுகிற கடமை சரியாக செய்யப்படவில்லை என்று சொன்னால் அடுத்த சமூகம், அடுத்த திருச்சபை எப்படி இருக்குமோ அப்படின்னு யாருக்கும் தெரியாது. ஆக இது எதிர்பார்க்கக்கூடிய ஒரு செயல்தான். குடும்பத்தில் சாதாரணமாக உங்களிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு செயல், ஒரு கடமை, அதை கடவுளும் எதிர்பார்க்கிறார், இந்த சமூகம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது, கத்தோலிக்க திருச்சபையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அதனால பெரிய பெரிய காரியங்களில் தான் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் அப்படின்னு இல்லை. குடும்பத்தில் கூட உங்களுக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற கடமை, அதுபோல பணி செய்கின்ற இடங்களில் நேர்மையாக இருந்தால், கண்ணியமாக இருந்தால், ஒழுக்கமாக இருந்தால் அவர்கள் தவறு செய்கிறார், நான் செய்தால் என்ன? வேண்டாம், அவன் செய்துவிட்டு போகட்டும், நான் கடவுளுக்கு பிரியமாக இருக்கிறேன், நான் கிறிஸ்தவன், நான் கிறிஸ்தவள், எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற விழுமியம் அதுதான். என்னுடைய பெற்றோர் கற்றுக் கொடுத்தது, எங்கு வேலை செய்தாலும் எங்கு பணி செய்தாலும் மற்றவர்கள் தவறு செய்தால் நீ அங்கு நிற்காதே அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? அதுதான் நற்செய்தி அறிவிப்பு பணி. அப்படி இருந்தால் நல்லா இருக்கும். எங்க ஃபாதர் இருக்க முடியும்? நல்லவர்களாக இருந்தா ஒரு பயம் மதிக்க மாட்டேன்றியா? நல்லவர்களாக இருந்தா மதிப்பாங்களா? நிச்சயம் மதிக்க மாட்டாங்க. ஒரு நாலு நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த நாலு நண்பர்களுக்குள்ள ஒரே ஒத்த கருத்து இருக்கணும். இப்ப நாலு பேருமே சேர்ந்து ஒரு தீய பழக்கத்தை முன்னெடுக்கிறாங்கன்னா நான்கு பேர் நல்ல நண்பர்களாக இருப்பார்கள். அதில் மூன்று பேர் தீய பழக்கத்துக்கு ஆட்பட்டு இருக்காங்க. ஒருத்தர் மட்டும், டேய் இதை செய்யாதடா, குடிக்காத, சிகரெட் பிடிக்காத, போன் யூஸ் பண்ணாத, கோயிலுக்கு போ, பெற்றோரை திட்டாத, அம்மா அப்பாவை அடிக்காத, கெட்ட வார்த்தை சொல்லாத அப்படின்னு நான்கு பேர்ல ஒரே ஒருத்தர் மட்டும் சொன்னா அடுத்த நாள்ல இருந்து அந்த மூணு பேரும் இந்த நபரோடு சேருவாங்கன்னு நினைக்கிறீங்க? அவன் அங்க வரும் தெரிஞ்ச முன்னர் இப்படி போயிருவாங்க, இவன் நம்ம வாழ்க்கையை ஜோலி முடிச்சு விடுவான்னு சொல்லிட்டு அப்படியே போயிருவாங்க. ஆனால் அந்த ஒரு தனியா வருகிறானே, அவன் தனியாக வரவில்லை, கடவுள் அவனோடு துணை நிற்கிறார். அவனால் முடிந்த நற்செய்தி பணியை அவன் அறிவித்தான். அதைத்தான் கடவுள் பாராட்டுவார். மேலே வரும்போது கடவுள் சொல்வார், நன்று நன்று நம்பி நல்ல பணியாளரே, உன்னுடைய நண்ப உன்னுடைய நண்பர் வட்டாரத்தில் நீ அவர்களுக்கு ஏற்றாற் போல வாழல, நீ தவறு என்று தெரிந்தும் சரியா சொன்ன, உன் நண்பர்கள் உன்னை வெறுத்திருக்கலாம், ஆனா நான் உன்னை வெறுக்கவில்லை, என் பார்வை வெளியேற பற்றி. இப்படி சின்ன சின்ன காரியங்களில் நல்லவர்களாக வாழ்வது, கடவுளுடைய விழுமியங்களை கற்றுக் கொடுப்பதும் நற்செய்தி அறிவிப்பதற்கு சமம், இறைவாக்கு உரைப்பதற்கு சமம். நாம் எல்லாருமே இறைவாக்கினர்கள் தான், நாம் எல்லாருமே புனிதர் புனிதைகள் தான். ஆனால் இது ஒருத்தருக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டது, இவங்களுக்கு தான் அப்படின்னு மழுப்பாமல் பின்வாங்காமல் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கடமை நான் செய்யலைன்னா யார் செய்வா? இந்த கேள்வி கேட்டு பாருங்க. ஒரு பொருளை வாங்க யோசிக்கிறோம்ல, இந்த பொருளை வாங்கலைன்னா யார் வாங்குவா அப்படின்னு யோசிக்கிறோம் இல்லையா? அது போல கிறிஸ்துவுக்கான கடமையை நான் செய்யலைன்னா யார் செய்வா? கடவுள் எனக்காக தான் படைச்சிருக்கிறாரு என்று நாம் அந்த கேள்வியை கேட்டு பார்த்தாலே போதும். நிச்சயமாக நாம் அனைவருமே கடவுள் முன்பாக தூயவராக மாசற்றவராக இருக்கிறோம் என்று அர்த்தம். ஆமென்.